Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
என்ன சொல்லுது? 1000 ரூபா, 1000 ரூபா பிச்சை காசு.
சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேங்க.
சார், அப்படி கிடையாது. ஏழைப்பட்டவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களாம் எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர் மாலதி.
இரு.
மாலதி.
மாலதி. மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா?
வருது.
ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு 1000 ரூபா, வருஷத்துக்கு எவ்வளோ?
வருது. ஒரு சிப்பம் அரிசி எடுத்து போடு.
வருஷத்துக்கு எவ்வளோ?
மாசத்துக்கு சிப்பம் அரிசி தான்.
வருஷத்துக்கு எவ்வளோ? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க?
மொத்த வேலையும் செய்வேன்.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாள் 300 ரூபாய்.
ஒரு நாளைக்கு 300 ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபா. 30 நாளைக்கு எவ்வளோ? 9,000 ரூபா. 9,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. இப்ப அவங்க சொல்றாங்க நான் 9,000 ரூபாய் இவங்களே 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அப்ப அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சம்பாதிப்பாரு?
எங்க வீட்டுக்காரர் கிடையாது, குடிக்கிறான்.
சரி, வேற
வேற எதுவும் இல்லை. லாரி ஓட்டு போறான்.
அவனுடைய எண்ண ஓட்டமும் இவங்களோட எண்ண ஓட்டமும் ஒன்னா இருக்கு. 1000 ரூபாய நிப்பாட்டுன்னு சொல்லி அதை பிச்சை காசுன்னு சொல்றது பாஜக. இவங்க என்ன சொல்றாங்க, 1000 ரூபாய வச்சு நான் என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க. மாசம் 9,000 சம்பாதிக்கிறீங்க, இங்க எவ்வளவு பேர் 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்? சத்தமா. அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா? கைய தூக்கி சொல்லுங்க, அந்த 1000 ரூபாய் பயனுள்ளதா இருக்கா? இந்த பாருமா, இவ்வளவு பேருக்கு பயனுள்ளதா இருக்கா? உனக்கு தான் பயனுள்ளதா இல்ல. ரேஷன் கார்டு இருக்கா? ரேஷன் கார்டு இருக்கா? அரிசி வாங்குறீங்களா? அரிசிக்கு காசு வாங்குறாங்களா? இல்ல இல்ல, அரிசி காசு இல்ல, 1000 ரூபாய் காசு எல்லாமே உங்க வீடு தேடி வருது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? அவங்க என்ன சொல்றாங்க? 1000 ரூபாய் எனக்கு பத்த.